சிவ ஆகம பண்டிதர் Thiru L K Jayasurya Narayanan அவர்கள் பல கோவில்களில் பல கோவில்களில் பல நற்காரியங்கள் செய்து பூஜை புனஸ்காரங்கள் செய்து வாஸ்து ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பல மாணவர்களை உருவாக்கி தனக்கென தனி பாணியை உருவாக்கிய ஜெயசூரிய நாராயணன் ஐயா அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஸ்ரீ குருபியோ நமக. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய ஜோதிட ஆன்றோர்கள், சான்றோர்கள் அவர்களை எல்லாரும் அடியேன் வணங்கி மகிழ்கின்றேன். குபேர கலச அறக்கட்டளை வெள்ளி விழா இருபத்தி ஐந்தாவது கருத்தரங்கம். இந்த முப்பெரும் விழாவில் நேற்றிலிருந்து இன்று வரை இவர்களோடு இணைந்து இந்த விழா சிறப்பதற்கு உற்றதாக உறுதுணையாக இருந்த அனைவரையும் வரவேற்று வணங்கி இப்பொழுது அடியேன் ஒரு சிறு உரை ஆற்றுகின்றேன். கற்றலின் கேட்டல் நன்று என்று சொல்வார்கள். இப்பொழுது புரட்டாசி மாதம் மகாலய பட்ச அமாவாசை. ஜோதிட சாஸ்திரத்தில் தர்ம சாஸ்திரம் உள்ளே இல்லை என்றால் நம் ஜோதிட பிதாமகர்கள் நமக்கு வரக்கூடிய ஜாதகர்களை சாந்திப்படுத்த முடியாது. இப்போ அந்த புரட்டாசி மாதம் மகாலய பட்ச அமாவாசைக்கும் நம்மளுடைய ஜோதிடத்திற்கும் வெகு தொடர்பு உண்டு. கிடைத்த நேரம் குறைவாக இருப்பதினால் வந்த சொல்ல வேண்டிய விஷயங்களை சுருக்கமாக சொல்லிவிடுகின்றேன். நவகோள்கள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நல்லெழில் பெறுவர், எந்த நாளும் ஈரட்டாய் வாழ்வர் அப்படின்னு பாலன் தேவராயன் சுவாமிகள் முருகப்பெருமானை பற்றி ரொம்ப அற்புதமாக சொல்லுவார் கந்த சஷ்டி கவசத்தில். உலகத்தில் இறைவன் முதலில் படைத்தது இந்த உலகத்தை முதன் முதலில் உருவாக்கியது பித்திருக்கணங்களை, பித்ரு தேவர்களைத்தான் உருவாக்குறார். அதுக்கப்புறம்தான் தேவர்கள். அதனால மனிதர்களுக்கு இந்த கிரகங்கள் பித்திருக்கணங்களை சாந்தி செய்யும் பொருட்டு மனித வாழ்க்கையில் இல்லற தர்மத்தில் சில பொருள்களை தந்திருக்கிறார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் வீட்டில் இந்தந்த பொருள்லாம் இருந்தால் அந்த வீட்டில் எவ்வளவு பெரிய நவக்கிரக துன்பங்கள் இருந்தாலும் அவற்றை பேலன்ஸ் செய்திருக்கிறது. அவ்வளவுதான். இதை நிறைய விரிவாக சொல்லலாம். அந்த காலத்தில் உரல் ஒன்று இருக்கும். நான் சொல்லக்கூடிய பொருள்கள் எல்லாமே நவக்கிரகங்கள்ல ஒரு மனிதனை சமப்படுத்தக்கூடியது. நம்முடைய பித்திருக்கணங்கள் அமாவாசைக்கு முதல் நாள் வந்து சதுர்த்தசி திதி அன்று சிவராத்திரி அன்று தங்கியிருந்து நம்முடைய வாழ்வின் நிறைகுறைகளை எல்லாம் சரி செய்து கொள்கிறார்கள் என்ற பேருண்மை நமக்கு தெரியாது. அதனால்தான் சதுர்த்திசி திதி என்று எதையும் செய்யாதீர்கள் என்றார்கள். நம்ம வீடுகளில் உரல் இருக்க வேண்டும், ஆட்டுக்கல் இருக்க வேண்டும், வீட்டில் ஒரு செம்பு பாத்திரமாவது இருக்க வேண்டும், ஒரு நெல் மூட்டையாவது இருக்கணும். அவசியம் ஒரு வீட்டில் நெல் மூட்டை இருக்கணும். நம்ம வீட்டில் அரிசி போடுவதற்கு என்று ஒரு அரிசி பானை வேண்டும். வீடுகள்னு இருந்தால் நறுமணம் தரக்கூடிய பூக்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் மூங்கிலால் செய்யப்பட்ட கூடைகளை நாம் வாழ்க்கையில் உபயோகப்படுத்த வேண்டும். அந்த காலத்தில் சுரை குடுவைன்னு ஒன்று வச்சிருப்பான். சுரக்குடுவை அது எவ்வளவு பெரிய விஷயத்தையும் சமாதானப்படுத்தும். ஒரு வீட்டுக்கு துளசி மாடம் ஒன்று இருக்கும். அந்த துளசி மாடம், அந்த துளசி செடி ஒரு வீட்டினுடைய வீட்டினுடைய வாஸ்து என்பது பிராணசக்தியை உற்பத்தி செய்யணும். ஒரு வீடு பிராணனை உற்பத்தி பண்ணக்கூடியதாக இருப்பதுதான் அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஆனால் இன்றைய காலத்தில் நாகரிக உலகத்தில் நம்ம வீடுகளில் தாறுமாறாக இருக்கு. அதனால அந்த காலத்தில் துளசி மாடம் வச்சார்கள். துளசிக்கு அருகில் போய் இருந்தால் பிராணசக்தியை அளவுக்கு அதிகமாக அது தருகின்றது. நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் எல்லாரும் நம்ம வீட்டினுடைய தலைவாசல்ல முன்னால் இருக்கக்கூடிய மாடாக்குழியில் தங்குவார்கள், துளசி மாடத்தில் தங்குவார்கள். அதே போல் நம் வீடுகளிலே பசு இருந்தது, இப்பொழுது பசு இல்லை. அதே போல நம்முடைய இல்லத்தரசிகள் மாங்கல்ய சரடுகளை அவர்கள் அதை அழகாக மஞ்சள் தடவி சுத்தமாக வைத்திருக்கணும். இல்லை என்றால் மாங்கல்ய சரடு இருக்கணும். சுமங்கலிகள் வந்தால் மஞ்சக்கிழங்கு, ஜாக்கெட் பெட்டு, வளையல் இவைகளை கொடுக்கும் எண்ணத்தில் உள்ளதாக வீட்டில் வைத்திருக்கணும்.
அதே போல வீட்டில் வந்து வெட்டி வேறு அவசியம் இருக்கணும். அதே போல் ஒவ்வொரு பெண்ணும் மெட்டி போட்டிருக்க வேண்டும், மெட்டி சுத்தமாக இருக்க வேண்டும். மாச்சக்காய் மாசிக்காய்ன்னு ஒன்று இருக்கும், அது வீட்டில் இருந்தால் அது என்ன செய்யும்? சீந்தில் கொடி அவசியம் வீட்டில் இருக்கணும். பிரண்டை இருக்கணும். நிறைய பேர் கேட்குறாங்க, வீட்டில் பிரண்டை செடியை வளர்க்கலாமான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள், அதுக்கப்புறம் பஞ்சபாத்திரம் உத்தரணி, ஒரு ஒரு விரிந்த பாத்திரம், ஒரு ஸ்பூன் இருக்கும். வீடுகளில் அவசியம் உலக்கை இருக்கணும். அது கருங்காலியால் செய்யப்பட்ட உலக்கையாக இருக்க வேண்டும். வீட்டில் முறம் இருக்க வேண்டும். முறம் இருந்தால் முறம் போன்ற ஆசனம் உடையவரே போற்றி என்று கேது பகவானை சொல்லுவோம். அதே போல மண்பானை அவசியம் இருக்கணும். ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய ஒளிகளை, சுத்தமான ஒளிகளை மண்பானை ஈர்த்து வைக்கும். மண்பானையில் ஊற்றப்பட்ட நீர் நன்னீராக மாறும். நன்னீர் வந்தால் வீட்டில் செல்வம் பெருகும். அதுக்கப்புறம் சந்தனக்கல், சந்தனக்கட்டை, அதுக்கப்புறம் வீட்டில் அம்மி. இதுல அஞ்சு பொருள் வீட்டில் சுத்தமா இருந்தாலே போதும். ஜாதகம் சரியில்லை, ஆனால் நல்லா வாழ்றான். மூதாதையர்கள் பித்ருக்கள் பித்ரு தோஷம் இருக்கு, அகால மரணம் இருக்கு அப்படின்னா திலகோமம் பண்ணுங்கிறான். அப்ப மூதாதையர்களை சாந்திப்படுத்துவதில் தான் ஒரு ஜோதிடத்தில் நாம சொல்லக்கூடிய ஹைலைட்டு. இந்த பொருள்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் இருந்தால், இவைகளை தொட்டு தொலங்கினால், இவைகளோடு உங்கள் வாழ்வு இருந்தால், நவக்கிரகங்களினால் நாம் துன்பம் வந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணி, அதை கன்சோல் பண்ணி, ஒரு நல்ல தர்ம சாஸ்திரத்தின்படி இந்த ஒன்பது கோள்களும் மகிழ்ந்து உங்களை வாழ்த்தும். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. கோள்கள் பற்றி மிக தெளிவாக எடுத்துரைத்த ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய வருமாறு நமது குபேர கலச அறக்கட்டளையின் நிர்வாகிகளை அன்போடு அழைக்கிறோம். சிறப்பு செய்தோருக்கும் சிறப்பு பெற்றோருக்கும் நன்றி.